Police station here. Yes yes. என்ன கார்மேகம் வீட்டுல இருக்காரா? ஹலோ, நீங்க யார் பேசுறது? Hello hello, twelve forty two twelve thirty seven, come on. Secretary Asha கொலை சம்பந்தமா தேடிக்கிட்டு இருந்தோமே, அந்த ராம இவர்தான் சார். இவரை கைது பண்ணிருக்கிறோம்.
வெல் மிஸ்டர் ராமு, நீங்களும் அந்த கொலை செய்தீங்க.
அப்படித்தான் சொல்றாங்க சார், ஆனா உண்மை அது இல்ல.
கரெக்ட். உண்மையான குற்றவாளி இப்பதான் நீங்க சரணடைஞ்சாச்சு.
அப்படியா? யார் சார் அந்த பாவி? நான் பார்க்கலாமா?
ஓ yes, of course.
Sir, ஒரு பெண்ணா கொலை செய்ய சொல்றீங்க?
ஆமா.
யாருங்க?
இந்தாமா.
சீதா, நீயா? சார், சீதாவா கொலை செய்தது? இருக்கா சார்? இருக்கவே இருக்கா சார்.
வெல் மிஸ்டர் ராமு, ஆதாரத்தை இவங்களே கொடுத்திருக்கிறாங்க. சீதா உங்களை காதலிச்சாங்களாம். ஆனா நீங்க உங்க செக்ரட்டரி ஆஷாவை கல்யாணம் செய்துக்க முடிவு செய்துட்டீங்களாம். அதனால ஏற்பட்ட ஏமாற்றத்தால, பொறாமையால சீதா ஆஷாவை கொலை செய்துட்டாங்களாம். எழுதி கொடுத்திருக்காங்க சார்.
டெலிபோன்.
அப்படியா? Excuse mister Ramu.
ஆ sir, இந்த அம்மாட்ட ஒரு நிமிஷம் பேசலாமா?
பேசுங்களேன்.
சீதா, என்ன இதெல்லாம்? ஏன் இந்த பரிசு வந்துகிட்ட?
நான் தான் சொன்னேனே, உங்களுக்கு துரோகம் செஞ்ச உண்மையான கொலைகாரனை நீங்க கண்டுபிடிக்கணும்னா நீங்க சுதந்திர மனுஷனா நடமாட்டணும். இனிமே போலீஸ் உங்களை தேடாது, நீங்க கொலைகாரனை தேடலாம்.
ஐயோ, கொலைகாரனை நான் கண்டுபிடிக்க முடியாம போயிட்டா?
ஒன்னும் ஆயிடாது, என்ன தூக்கில போடுவாங்க.
சீதா,
உங்களுக்காக அந்த தியாகத்தை மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்.
சீதா, தெய்வத்துக்கு தான் கருணை உண்டுன்னு சொல்லுவாங்க, ஆனா அது பெண்ணுக்கும் உண்டுன்னு நீ நிரூபிச்ச சீதா. சீதா.
மிஸ்டர் ராமு, வரீங்களா?
கிருஷ்ணா, ஏய் சித்தப்பாங்க.
அண்ணே அண்ணே வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா? சித்தப்பா உங்களை கூட்டி வரதுக்காக தான் கார் எடுத்துட்டு போயிருக்காருங்க. அதுக்கு முன்னால நீங்க வந்துட்டீங்க. பெருசா அரைஞ்சங்களே சீதா சீதான்னு அவ பண்ண வேலையை பாத்தீங்களா? அவதான் செக்ரட்டரிய சட்ட டுமே டுமே டிஷ்யூ டிஷ்யூ.
சீதாவை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாது. பாவம், என்ன காப்பாத்தத்தான் அந்த பழிய அவ சுமந்துகிட்டு இருக்கா. கிருஷ்ணா, நான் ஆறு குணங்கள் உள்ள பெண்ணைத்தான் தேடினேன். ஆனா ஆயிரக்கணக்கான நல்ல குணங்களுள்ள சீதாவே எனக்கு கிடைச்சிட்டாப்பா.
அப்படியா? உங்களுக்கு ஏத்த மனைவின்னு அவங்க நிரூபிச்சிட்டாங்க.
அவளுக்கு ஏத்த கணவன் தான் நான் அதை நிரூபிக்க வேண்டாமா? ம், புறப்படு.
எங்க
என் வாழ்க்கையோட விளையாடுற வஞ்ச கூட்டத்தை கண்டுபிடிக்க என் அன்பு தெய்வத்தை விடுதலை செய்ய
நம்ம வீச போறமே வேலை, அதுல மாட்ட போற முதல் வில்லன் யாரு?
பாம்பாட்டி பைரவன்.
மாமு, ஆஹா அத்தை, ஐயோ எல்லாம் சௌக்கியமா இருக்கீங்களா? உங்களெல்லாம் பார்த்து எம்பிட்டு வருஷமாயி போச்சு. மாமா இன்னும் கருங்கல்லு, அத்தை இன்னும் கல்கண்டு.
தொடாத.
அத்தை
சொத்த யாரா நீ?
ஆத்தாடி மறந்துட்டீங்களா? நான் தான் மாங்குடி மாடே. பாம்பு கடிச்சு பொசுக்குன்னு செத்து போச்சுதே. உன் சின்ன மாமா பொன்னம்மா, அவங்க சம்பந்தி கண்ணம்மா தான் என்னம்மா. இப்ப புரியுதா?
ஒன்னும் புரியலையே.
உனக்கு ஒரு அளவும் புரியறது இல்ல. ஐத்த செத்த ரோசனை பண்ணி பாக்குறீங்களா? கையில மேல ஏறு நடன்னு சொல்லி அடிச்சில்ல, அப்பவே நான் வயதேறி போனேன்.
அப்புறம் எங்கிட்டு போனே?
நெட்டுக்கு மலையாளே
அங்கிட்டு போய் கூத்தாடுனியா?
அங்க போய் நான் ஏன் அதை பண்றேன்?
வேற என்னதான்டா பண்ண?
ஸ்மக்லிங் தெரியுமா? ஸ்மக்லிங் அது என்ன லேசுப்பட்ட நடப்பா?
அப்படின்னா
தண்ணி மேல கப்பல் வரும், கப்பல் மேல தங்கம் வரும், தர மேல கார் வரும், கார் மேல பணம் வரும். இத்த தூக்கி அதுல, அத்தை தூக்கி இதுல மாத்தி கொடுத்தோம்னா நம்ம கைக்கு பணம் வரும்.
அப்படியா?
பாய மூடுவீங்களா? பாம்பு போட்டி நிறைய தங்கத்தை எடுத்துட்டு போவாங்க. ஆபீசர்கள் விடுவானுங்களா? வருவாங்க, துறம்பாங்க, இத்தையாம்ப அத்தை தாண்டாம்பாங்க, பாம்பும்ப, அம்மாடி நமக்கே வம்பு, நீ போயிடான்ருவாங்க. இப்படியே சேத்த படம்
சாமி, எம்மா பணம் எம்மா பணம்.
அம்முட்டு அத்தைக்கிட்டான்.
இந்த குடியில என்ன
கொஞ்சம் பொறுப்பீங்களா? இது அம்முட்டு உனக்குதான். மாமு பெத்த பாக்கியா
இது என்ன
தீமை சரக்கு குடிச்சு பாரு, அப்புறம் அடிச்சு பாரு மத்தளத்தை. குடி குடி குடி.
மாடா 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 மாடா. ஐயோ, என்னம்மா இழைச்சு போயிட்டே, ரொம்ப இழைச்சு போயிட்டே.
இன்னும்
தரமாட்டியா தரமாட்டியா?
சீமை சரக்கா
எனக்கு அது வேணாம், இந்த பொட்டி வேணும்.
தாரே தாரே, சும்மா தந்துட்டு போவாங்களா?
தந்துட்டு போகத்தான் வந்தியா?
நான் எதுக்கு வந்தேன் தெரியுமில்ல?
எதுக்கு வந்தே?
அத்தை வீட்டுக்கு ஏற எதுக்கு வருவாங்க, கல்யாணம் கட்டிக்கிட்டேன்.
அத்தைய கண்ணால பண்ணிக்காதே, அத்தைய கண்ணால பண்ணு.
அத்தை எவன் கட்டிக்குவா? இங்க ரொம்ப அம்மா ஒரு குட்டியை அழகா வளர்த்தீங்கல்ல, அந்த குட்டியை நம்பித்தான் நான் வந்திருக்கிறேன். அச்சே சேச்ச கூப்பிடுறீங்களா?
அந்த புள்ளை இப்ப இங்க இல்ல இல்ல.
ஐயோ எப்படி வாயில மண்ண போடுவீங்களா? நான் போறேன்.
நாளைக்கு இம்மா நேரத்துக்குள்ள உனக்கு ஒசத்தி பொண்ணா பார்த்து காட்டி வைக்கிறேன்.
வேணாம் வேணாம் வேணாம். அந்த குட்டி இல்லைன்னா இந்த பொட்டி இல்ல. நான் போட்டுங்களா?
மாடா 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 மாடா, வாய்க்கு மையான சேதி கேட்டுக்கோடா. அந்த ரம்பா நம்ம சாதி குட்டி இல்ல.
உறவு
ராமுன்னு ஒரு பணக்காரரு பக்கத்து ஊர்ல இருக்காரு. இவோ அந்த ஆளோட செக்ரட்டரி. அந்த ஆளை கல்யாணம் கட்டிக்கிறதுக்காக இவோ நம்மளே மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு என்னென்னமோ பண்ணுனா.
அண்ணா வருவாரு பாரு.
ஆரே கூப்பிடுறேன்.
சேத்த வரீங்களா?
ஆறு. ஐயோ சாமி, நீயா?
ஆமா, அது பெரிய சாமி, நான் சின்ன சாமி. சாமி கும்பிடுறேன் கும்பிடுறேன்.
செக்ரட்டரி சொன்னியே, அவளை கொலை செய்தது யாரு?
ஐயோ யாரு? எப்போ? எனக்கு தெரியாது. அண்ணே அண்ணே, அவரை புடிச்சு கேட்டா சொல்ல மாட்டான், அடிச்சு கேளுங்க. ஒரு புடி.
ஐயோ சாமி, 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 என் வீட்டுக்காரனை அடிக்காதே சாமி, செவத்தியா புடிச்ச உடம்பு தாங்காது சாமி. சாமி, செக்ரட்டரியை கொண்டது யாருன்னு எங்களுக்கு தெரியாது சாமி. எங்களுக்கு மேல பெரிய முதலாளி ஒருத்தர் இருக்கிறாரு சாமி.
யார் நம்ம
எனக்கும் தெரியாது.
அண்ணே செமத்தியா புரியணும் இருந்தால அப்பதான் ஒழுங்கா மரியாதையா உண்மையை சொல்லுவான்.
உண்மை சொல்லு.
எங்களுக்கு கோதண்டன் ஒருத்தர் பணம் கொடுப்பாரு சாமி.
போதுங்கம்மா, அவன் வீடு எங்க இருக்கு?
ஊடு தெரியாது சாமி.
ஏய்,
ஏதாவது அவசியம் வந்தா போன் மேலே பேச சொல்லி நம்பரும் கொடுத்திருக்கிறாரு.
என்ன number? Double five double four three.
Hello
சாமியோ, கோதண்ட சாமியா பேசுறது?
அடடே, பைரவனா, என்ன விஷயம்?
ஐயோ சாமி, நமக்கெல்லாம் பெரிய ஆபத்து வந்துடுச்சா. முதலாளி நம்ம உடனே பார்க்கணுமா?
அப்படியா? எங்க சந்திக்கிறது? வழக்கமா சந்திக்கிற சில கூடத்துல தானே.
என்ன சாமி இது? அந்த இடத்தை தான் நம்ம ராமு பையன் கண்டுகிட்டானே. அதனால ஊர்கோடியில இருக்க அறிவிக்கரை.
அறிவிக்கரையா?
ஆமா, அங்க சந்திக்கணுமா?
எப்போ எப்போ?
நல்லா கேள்வி கேட்ட சாமி. போ சாமி, நீ உடனே புறப்படும் சொன்னா புறப்படு சாமி.
பைரவா, முதலாளி எங்கே? அவசரமா போன் பண்ணி வர சொன்னியே. ஏ
போனா நான் பண்ண சாமியோ. ஆ, ஒருவேளை அந்த ராமு பயிரா தான் இருக்கும்.
ராமுவா?
அவன் தான் சாமி என் வீட்டுக்கும் வந்தான். நான் சிமே சரக்கு போட்ட மயக்கத்துல உன் போன் நம்பரே கொடுத்துட்டேன்.
அடப்பாவி,
கோச்சுக்காதே சாமியோ, அதை சொல்லத்தான் உன் வீட்டுக்கு போனேன். நீங்க பூட்டுதான் சொன்னாங்க. கோதண்ட சாமியோ, எனக்கு பயமா இருக்கு சாமியோ.
பயப்படாதே, வா, முதலாளிட்ட சொல்வோம்.
எங்க ஓடுறீங்க? எங்க ஓடுறீங்க? எங்க சேர்ந்து தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. நெல்.
ராம பையன் வந்துட்டானே.
கோதண்டம், யார் உங்க பாஸ்?
சொல்ல மாட்டேன்.
சொல்றியா இல்ல சுட்டு பொசுக்கட்டுமா?
சத்தியமா எனக்கு தெரியாது.
என்னை ஏமாற்ற முடியாது. எங்க அந்த பைரவன்?
பையனை காணமே, பாவி பையன் சொல்லாம போயிட்டானே.
ஏ பைரவா, மரியாதையா வந்து சரணடைஞ்சது இல்ல உன்னை மன்னிக்கவே மாட்டேன். ஏய் பைரவா, பைரவா!
கோதண்ட சாமியோ, துப்பாக்கி எங்கே?
இவன் மட்டும் தானே விழுந்தா.
இப்ப இவனை தீர்த்து கட்டணுமே.
ஆள் தான் க்ளோஸ் ஆச்சு. பேசாம எடுத்துட்டு போய் நீர்வீழ்ச்சியில போட்டுடுவோம். தூக்கு தூக்கு.
அவனே காணும் பாப்போம்.
ஏய் நில்லுங்க, திரும்புங்க அந்த பக்கம். முடியாது, உங்களால தப்பிச்சு போகவே முடியாது. ஏய் உண்மையை சொல்லுங்க. சாக வேணாம்னு நினைச்சா உங்க பாஸ் யாருங்கிறத உடனே சொல்லுங்க. சொல்ல போறீங்களா இல்லையா?
கோதண்ட சாமியோ சொல்லி போடு, செயலுக்கு ஒன்னா போலாம், சாக வேண்டாம் சாமி, சொல்லி போடு.
சொல்றேன் சொல்றேன், அவரு உங்களுக்கு கூட தெரிஞ்சவர் தான்.
எனக்கா?
பெரிய மனுஷா
யார் நீங்க? யாரு?
நந்தாயா கோதண்டா.
நான் பைரவன் சாமியோ.
நீங்க எப்படி உயிரோட இருக்கிறீங்க? உங்களை தான் நான் சுட்டு கொன்னுட்டேனே.
யோ, நீ சுட்டதும் உண்மைதான், நாங்க பேசிட்டு இருக்கிறதும் உண்மைதான் சாமியோ. நீ சுட்ட குண்டு எங்க நெஞ்சிலே பாயிலே, எனக்கு இடது காலே, கோதண்ட சாமிக்கு வலது காலே.
கால்ல தான் சுட்டனா? இப்போ ஒழுங்கா சொல்றேன் பார்.
இனிமே ஏமாற மாட்டோம். உனக்கு அடிமையா நீ செஞ்ச அக்கிரமங்களுக்கெல்லாம் துணையா இருந்ததுக்கு இதுதான் பரிசா? இதோ பாரு, இப்போ உன் உயிர் எங்க கையில. என்ன சொல்ற?
வேண்டாம் வேண்டாம், என்ன சுட்டுறாத.
அப்ப எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எடு சாமியோ.
ஏது பணம்? ராமுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அன்னைக்கே அவனை கொண்டு இருந்தா தான் நமக்கு சொத்து கிடைச்சிருக்கும்.
இது வரைக்கும் நீ பேசாமையா இருந்திருப்ப. உன் மேல அன்பை கொட்டின ராமுவை ஏமாத்தி திருடி சேர்த்திருப்பியே. அந்த பணத்தை எடு.
முடியாது.
இல்லன்னா உன்னை சுட்டுடுவேன்.
மிரட்டுறீங்களா? நீங்க என்னடா அப்படி பெரிய காரியத்தை செஞ்சுட்டீங்க? ஆரம்பத்தில இருந்த இந்த சதித்திட்டத்தை உருவாக்கி நடத்திக்கிட்டு வர்றவ யார்?
நாம எல்லாம் இருந்தா
இல்ல, இல்லவே இல்ல. ராமு கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சு அவனுக்கு படுகுழி தோண்டினது யார்? நான். சீதாவோட அப்ப சம்பந்தம் பேச வந்த போது புஸ்தகத்துல இருந்த போட்டோவை மாத்தி வச்சு அவனை விரட்டி அடிக்கிறதுக்கு காரணமா இருந்தது யார்? நான். சீதாவே நியாயம் கேட்க புறப்பட்ட போது அவ வீட்டுக்கு தீ வச்சது யாரு? நீங்களா? நான்டா. டேய், சீதாவை ராமு மறக்க மாட்டான்னு தெரிஞ்சதும் அவளை போல இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு பொய்க்கதையை ஜோடிச்சது நீங்களா? அதை நம்ப வைக்கிறதுக்கு போலி போட்டோவை தயாரிச்சது நீங்களா? பாம்பாட்டி ரம்பா மாதிரியும் பைத்தியக்காரி ராணி மாதிரியும் நடனக்காரி சீதா மாதிரியும் ஆஷாவை வேஷம் போட வச்சு ராமுவை மயக்க வச்சது யார்? நீங்களா? நான். பாவிகளா, கடைசியா உங்க அவசரத்தினால உண்மை தெரிஞ்சதும் ஆஷாவை கொலை பண்ணிட்டதா நினைச்சுக்கிட்டு இருந்த ராமுவை நிரந்தர கொலைகாரனை ஆக்கணும்னுட்டு அதே ஆஷாவை சுட்டது யார்? நீங்களா? நான் தான். இந்த எல்லா பாவத்தையும் செஞ்சது நான், நான், நான். அங்கடா கேக்குறீங்க? சொல்லுங்கடா. இப்போ ஏன் பேசாம இருக்கிறீங்க?
பிணம் பேசாது சித்தப்பா, பிணம் பேசாது.
ராமு, ராமு, ராமு,
ஆமா, நான் தான் சித்தப்பா. நீங்க செஞ்ச பயங்கரத்தை உங்க வாயாலே சொல்ல வைக்கிறதுக்காகத்தான் இந்த நாடகத்தை நடத்தினேன். ஏன் சித்தப்பா, உங்க மேல நான் உயிரே வச்சிருந்தேனே, எனக்கா இந்த தோஷத்தை செய்யணும், என்னையா அழிக்க பார்க்கணும்?
ராமு, என்ன மன்னிச்சிரப்பா, என்ன மன்னிச்சிரப்பா. ஐயோ, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்ப்பா. ராமு, எனக்கு அறிவில்லை. ராமு, பணம் பாசத்தை கொண்டுடும், ஆசை அறிவமாக்கிடும். பணத்தாசினால நான் என்னென்னமோ பண்ணிட்டேன். ராமு, ராமு சித்தப்பா, என்ன சுட்டு கொண்டுடாத.
மிஸ்டர் சிவசங்கரன், நீங்க உள்ள பேசினதெல்லாம் நாங்க கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். You are under arrest now.
நீண்ட காலம் நல்லா வாழணும்ப்பா.
தீர்க்க சுமங்கலியா இரம்மா. அம்மா, உன் பேர் என்ன?
சீதா.
தம்பி, ராமனுக்கேற்ற சீதையை கண்டுபிடிச்சிட்டியா?